இந்த ராகு கேதுக்களை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு சுய வீடுகள் அப்படின்னு ராசி மண்டலத்துல உண்டு. ஆனா இந்த ராகு கேதுகளுக்கு அந்த மாதிரி கிடையாது. அப்போ தான் பிறக்கக்கூடிய அந்த ஜனனகால ஜாதகத்துல ராகு கேதுக்கள் எந்த இடங்கள்ல அமருகிறதோ அந்த இடம் சார்ந்த நன்மை தீமையை அது பிரித்துக் கொள்கிறது. இந்த ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் அந்த பிறப்பின் ஜாதகத்தை வைத்துத்தான் நன்மை தருமா தீமை தருமா அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். அதுலேயும் குறிப்பா இந்த மாதிரி பாவ கிரகங்கள் அப்படின்னு ஜென்ரலா ராகு கேதுக்களை சொன்னாலும் கூட சில இடங்கள் ராகுக்கு மிக உன்னதமா சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த ஐந்து இடங்கள்ல உட்கார்ந்திருந்தாலோ அல்லது உபஜயஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய மூணு, ஆறு, பத்து, பதினோராம் இடங்கள்ல இந்த ராகு கேதுக்கள் அமர்ந்து திசை நடத்தினாலோ மிகப்பெரிய நன்மைகளை இந்த ராகு கேதுக்கள் மாதிரி தரக்கூடிய அமைப்பு கிடையாது. அதே மாதிரி இயற்கை சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய வளர்பிறை சந்திரன் அல்லது குரு, சுக்கிரன், புதன் இவர்களுடைய இணைவு எந்த அளவுக்கு ராகு கேதுகளுக்கு கிடைக்குதோ அந்த அளவுக்கு ராகு கேதுகள் தன் திசையில மிகப்பெரிய நன்மைகளை தரும். அதனால பொதுவா ராகு கேதுகள் பாவகிரகங்கள்னு சொன்னாலும் கூட இவங்க டைரக்டா பாவகிரகங்கள் மட்டும் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது.